வந்தே மாதரம், பாரத் மாதா கி. நன்றி. சவுண்ட் கம்மியா இருக்குது. One more time. Bharat Mata கி. அதாவது நான் ஒரு காலத்தில் மண்டல தலைவர், 2 டைம் மண்டல தலைவராக இருந்தேன். இது மாதிரி ஒரு அறிமுக கூட்டம் போடுறது வந்து அந்த காலகட்டத்தில் போடலைன்னு நினைக்கிறேன். அதாவது ஒன்றிய செயற்குழு தான் போடுவோம். அக்டோபர் செப்டம்பரில் ஒரு ஒன்றிய செயற்குழு நடத்துவாங்க. அதில் ஒன்றியத்துக்கு உட்பட்ட பேரன்பாடி, அப்புறம் செயற்குழு உறுப்பினர்கள், அப்புறம் அணி அணி பிரிவு எல்லா நிர்வாகிகள், அப்புறம் மாவட்டத்துக்கு மாவட்ட பேரன்பாடி, மாவட்ட பேரன்பாடியில் உள்ள அதாவது அணி அணி பிரிவில் உள்ளவங்க, மாநிலம், தேசியம் இருந்தால் தேசியம், இதெல்லாம் வச்சு வருஷத்துக்கு ஒரு தடவை வந்து செயற்குழு நடத்துவோம். இது ஒரு புதுமையான முன்னெடுப்புங்கிறது என்னுடைய ஒரு பாராட்டுதலை இந்த மாங்காடு மண்டலுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா ஒரு அறிமுகங்கிறது எவ்வளோ முக்கியங்கிறது, யார் யாருன்னே தெரியாமல் என்ன கட்சி பணி செய்வோம் அப்படிங்கிறதுல வந்து நல்ல ஒரு தொடக்கம் இது. அண்ணா வந்து ராஜா அண்ணா வந்து அப்பையிலேருந்து எவ்வளோ கஷ்டப்பட்டாருங்கிறது எனக்கு தெரியும். அதுக்கு முன்னாடி முன்ன இருந்த காளீஸ்வரன் அண்ணன் வந்து மண்டல தலைவராக இருந்தார். அதுக்கப்புறம் ராஜா அண்ணனுக்கு டிரான்ஸ்ஃபர் ஆச்சு. ராஜா அண்ணன் இப்போ தணிகாசலம் போயிருக்கிறாங்க. ஸோ இது வந்து இதில் அண்ணா ராஜா அண்ணா சொன்ன மாதிரி பொறுப்புகள் இன்னைக்கு வந்துக்கிட்டே இருக்கும், பொறுப்புகள் போய்கிட்டே இருக்கும். பொறுப்பு இல்லைன்னு சொல்லி யாரும் துணைங்கி இருக்க வேண்டாம். நீங்கள் மாட்டில் பிஜேபிக்கு உள்ள வேலையை, ஆர்எஸ்எஸ்க்கு உள்ள வேலையை நீங்கள் மாட்டில் எதுக்கு நம்ம எதுக்கு வந்தோம்? தேசியம்னு ஒரு முன்னெடுப்புக்கு தான் நம்ம வந்து கட்சியிலேயே வந்து சேர்றோம். தேசிகமும் தெய்வீகமும்னு நம்ம ஐயா சொன்ன முத்துராமலிங்க தேவர் சொன்ன மாதிரி அதுக்கு அந்த இயக்கத்தை நோக்கி தான் நம்ம போய்கிட்டு இருக்கோம். இங்கே பொறுப்பு இப்போ என்ன கேட்டிங்கன்னா, நான் உள்ளே வரப்ப மண்டல பொருளாளர் கொடுத்தாங்க, மண்டல பொதுச் செயலாளராக இருந்தேன், மண்டல தலைவராக ஒரு வருஷம் இருந்தேன். அதுக்கப்புறம் ரெண்டாவது பீரியடு எனக்கு மண்டல தலைவர் கொடுத்துருந்தாங்க. ஒரு 4.5 வருஷம் இது முடிக்கிறப்ப இந்த வாட்டி மாவட்ட துணைத் தலைவர் தானாக வரும். நம்ம வேலையை செஞ்சோம்னா பொறுப்புகள் நம்மளை தேடி வரணும். நம்ம வந்து பொறுப்பு கொடுங்கன்னு சொல்லி என்றைக்குமே ஒரு பிஜேபிக்காரன் எனக்கு இந்த பொறுப்பு வேணுங்கன்னு கேட்டாலே அது வந்து ஒரு அருவருக்கத்தக்க செயலுங்கிறது என்னுடைய பார்வை. பொறுப்பு கேட்கக்கூடாது, தானாக நம்மளோட தகுதியை பார்த்து பொறுப்பு அவங்களா வந்து கூப்பிட்டு கொடுப்பாங்க. இது என்னோட கருத்து. ஸோ நிர்வாக ரீதியாக ஒரு சில இது பார்த்தேன். இன்னும் வந்து ஒன்றிய செயற்குழு போடலை, இன்னும் போடல. இல்லை, ஒன்றிய செயற்குழுங்கிறது வந்து 16 பேர் பேரன் பாடி ப்ளஸ் 45 பேர் செயற்குழு உறுப்பினர், இது சேர்ந்தது தான் 61 பேர் தான் பேரன் பாடி. ஆக்சுவலாக ஒரு நிர்வாகம் இயக்கிறதுக்கு இந்த 61 பேரும் ரொம்ப ஒரு முதுகெலும்பாக இருக்கிறவங்க. மீதி அணிகலன்கள் மாதிரி அணி அணி பிரிவு நிர்வாகிகள் மொத்தம் 37 அணி அணி பிரிவு இருக்குது. அதெல்லாம் கரெக்டாக ஃபுல் பண்ணிவிட்டு ஒரு கிளை 33 கிளை இருக்குது உங்களுக்கு. 11+1 போட்டு அதையும் பூர்த்தி செஞ்சிட்டிங்கன்னா உங்களுடைய மண்டல் வந்து சசக்த மண்டல், பூர்ண மண்டல்னு ஒரு முழுமையான தகுதியான மண்டலாக மாறும். நான் ஒரு காலத்தில் அந்த பேர் எடுத்தேன். ஆனால் அதுக்கப்புறம் எனக்கு நடந்த சில விஷயங்கள் வந்து நசுக்கப்பட்டது. அது மாதிரி இருக்க மாட்டார் இந்த மாவட்ட தலைவருங்கிறது உங்களுக்கு முன்னாடி நான் உத்தரவாதம் தரேன்.
யார் வேலை செஞ்சு முன்னாடி போனாலும் தட்டி கொடுத்து வேலை வாங்குற ஒரு மாவட்ட தலைவர் அண்ணன் ஜெகதீசன் அவர்கள். நான் போன தடவை நிகழ்ச்சிக்கு 150வது நிகழ்ச்சிக்கு வந்தோம், வந்தே மாதர பாடல். நம்ம வந்தது 5:45 5:30க்கு வந்தோம், 5 மணி நிகழ்ச்சிக்கு. அவர் நம்மளுக்கு முன்னாடி வந்து நம்மளை எல்லாரையும் வரவேற்றார். அதே மாதிரி இன்றைக்கும் அவர் வந்து எல்லாரையும் வரவேற்றார். ஸோ நான் கூட சொன்னேன், லைஸாக காதை கடிச்சேன், அண்ணா வந்துட்டீங்கன்னா டீ கடையில் உட்காருங்கண்ணா, நாங்கள் வந்த பிறகு கூப்பிட்றோன்னு. சரி சரி அதெல்லாம் நல்லா இருக்காது, நான் வந்துடுறேன். எவ்வளோ பெருந்தன்மை, அதாவது இதில் உள்ள செயலை பாருங்கள். நான் இதுக்கு முன்னாடி இருந்த மாவட்ட தலைவர் எப்படின்னா, ஒரு இடத்துல உட்காந்துப்பாங்க, எல்லாம் வந்த பிறகு தான் உள்ள நுழைவாங்க ப்ரெசன்ஸு. இவர் நம்மளோடையே ஒரு உறுப்பினராகவே ஒரு தலைவருங்கிற அந்த பந்தா இல்லாமல் அந்த ஒரு அணுகிறது வந்து எல்லாருக்கும் கிடைக்காது. ஒரு சிம்பிளாக ஒரு வரும்போது எல்லாரையும் அவர் வாங்கன்னு கூப்பிட்றது, நம்ம இடத்துக்கு வந்து அவர் நம்மளை வாங்கன்னு கூப்பிட்றது எனக்கு ஒரு சின்ன ஒரு தயக்கம் இருந்தது. போன தடவையும் இருந்தது, இந்த தடவையும் இருந்தது. நான் அதுக்கு ஒரு மன்னிப்பு கேட்டுக்கிறேன் ஃபஸ்ட்டு. அது மாதிரி செய்யக்கூடாது. நம்ம 5 மணினா நம்ம 5 மணிக்கு முன்னாடியே வந்து அந்த ஒரு டிசிப்ளினாக எல்லாம் கையெழுத்து பதிவேட்டில் போட்டு மீட்டிங் மினிட்ஸ்லாம் எழுதி வச்சுட்டு கிளியராக உட்காந்துருக்கணும். கரெக்டாக 5 மணிக்கு அவங்க வர மாதிரி ஒரு முன்னெடுப்போட வருங்காலத்தில் இது மாதிரி நடந்துப்போங்கிறது வந்து என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். ஸோ இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கும் மாநிலம், ஃபஸ்ட்டு மாநிலத்திலேருந்து ஆரம்பிக்கிறேன். மாநில ஊடக பிரிவு பிரச்சார பிரிவு தலைவர் செயலாளர் ராஜா அண்ணனை வரவேற்கிறேன். சிறப்பு பணியாற்றுமாறு, மாங்காட்டுக்கு சிறந்த ஒத்துழைப்பு தருமாறும், அந்த சில தயக்கங்கள் இருந்தது கொஞ்சம் இடையில பொறுப்பு இல்லாதப்ப, அதெல்லாம் கலைந்து எல்லாரோடையும் ஒருங்கிணைந்து எல்லாம் சிறப்பாக வேலை செஞ்சு சசக்த மண்டலா இந்த மண்டலம் மாற்றி தருமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். இந்த பகுதிக்கு மாவட்ட செயலாளராக புதுசாக பணியேற்றிருக்கும் எங்கள் அண்ணன் சுபாஷ் சந்திர போஸ் அவர்களையும் பணி சிறக்க இந்த மேலும் இந்த மண்டலை, ஏன்னா இது வந்து 33 பூத்து தான் அது. கம்பேர்ட் டு அதர்ஸ் பார்த்தீங்கன்னா 44 வந்து குன்றத்தூர் நகர். இப்போ குன்றத்தூர் மேற்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா 90, குன்றத்தூர் கிழக்கு 72. இப்போ ஸ்ரீபெரும்புதூர் எடுத்துக்கிட்டிங்கன்னா கிழக்கு வந்து 76, மேற்கு வந்து 52. பார்த்துக்குங்க எது கம்மின்னு வேலை. 52 கம்மி, 44, அடுத்தது இது 33. பாக்கி எல்லாருமே 70 தாண்டுறோம். அப்போ 3 மண்டலம் 70க்கு மேலே. ஸோ இந்த மண்டலோட உங்களுடைய ஒரு என்ன சொல்கிறது, ஒரு கார் எடுத்துகிட்டு நீங்கள் ரவுண்ட் அடித்தா கூட அரை மணி நேரம் கூட ஆகாது உங்களுக்கு 33 இதையும் ரவுண்ட் அடிச்சுட்டு வர்றதுக்கு. ஆகுமா? அதுக்கு மேலே ஆகுமா? கிலோமீட்டர் சுற்றளவு எவ்வளவு? அவ்வளோதான். இப்போ என்ன எடுத்துக்கிட்டிங்கன்னா சிக்கராயபுரத்து டு சோமங்கலம் போகணும், நான் இருந்தப்போ அமரமேடு போகணும். சொல்கிறேன், ஒரு பேச்சுக்கு சொல்கிறேன். ஸோ உங்களால் ஒருங்கிணைந்து இப்போ இருக்கிற நிர்வாகிகள் 75 பேர் போட்டிருக்காங்க. 75 பேர் நீங்கள் ஒருங்கிணைந்து ஒரே நாளில் 11+1 33 கிளைக்கும் போட முடியுமா முடியாதுங்களா?
எப்பயுமே நம்மளே பண்ணக்கூடாது, அவங்கள பண்ண விடுங்க. 11+1 உள்ள அனைத்து நிர்வாகிகளும் அவங்கவுங்க கிளையில் பக்கத்து வீடு, எய்த்த வீடு, போகிறவங்க, தெருவில் உள்ளவங்க, அந்த இடத்துல உள்ளவங்களை போட்டாலே இந்த இது வந்து பணி வந்து சிறப்பாக முடிக்கும். நம்ம என்ன பண்ணுறோம், பிஎல்ஏ ஒரே ஆள் தான் பண்ணுறோம், கிளை நம்ம ஒரே ஆள் தான் பண்ணுறோம், சக்திகேந்திரம் ஒரே ஆள் தான் பண்ணுறோம். அப்போ என்ன ஆகுதுன்னா நிர்வாக ரீதியாக அது ஒரு குழப்படி இருக்குது, யார் யார் போட்டோன்னு தெரிய மாட்டேங்குது. அதனால் நீங்கள் ரெண்டு பேர்லாம் மூத்த நிர்வாகிகள் 3 பேர் இருக்காங்க, எல்லாம் ஒருங்கிணைந்து இந்த மண்டலம் வந்து சிறப்பிக்கணுமாறு ஒரு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். இந்த நிகழ்ச்சிக்கு முன்கூட்டியே வருகை தந்து நம்மளை ஊக்கப்படுத்தும் மாவட்ட தலைவர் தாமரை ஜெகதீசன் அவர்களையும், மாவட்ட அதற்கு ஊக்கமாக இருக்கும் எங்கள் அண்ணன் வாஞ்சிநாதன் அவர்களையும் துணைத் தலைவர் மாவட்ட துணைத் தலைவர் வரவேற்று இந்த நிகழ்ச்சியை சிறப்பித்து தருமாறு மாவட்ட தலைவரிடம் ஒப்படைக்கிறேன்.